வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பெஸ்டின் செய்திகளோடு. இன்று பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். சுதந்திர தின கொண்டாட்டங்களை எதிர்த்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று பல்கலைக்கழகத்திற்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்தில். அமெரிக்காவின் உதவிகள் குறித்து சந்தேகத்தை வெளியிட்ட நாமல். நாட்டை பாதுகாத்து வளமானதாக மாற்றுவதற்கான பொறுப்பு உணவு உற்பத்தி செய்யும் விவசாயி முதல் நாட்டை காக்கும் முப்படையினர் வரை அனைவருக்கும் உள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் இலங்கையின் கழிவு முகாமைத்துவ கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக ஜப்பான் நிதி உதவி. முறைப்பாடுகளை ஏற்க மறுக்கும் போலீஸ் அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை. அரசியலமைப்பை விரைவில் ரத்து செய்ய வேண்டும், பேராயர் கார்டினல் மால்கம் ரஞ்சித் கோரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். சுதந்திர தின கொண்டாட்டங்களை எதிர்த்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று பல்கலைக்கழகத்திற்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நாளை தமிழ் சமூகத்திற்கு கருப்பு நாள் என்று சுட்டிக்காட்டிய மாணவர்கள் இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக உள்ள கொள்கைகளை கண்டித்து கருப்பு கொடிகளை ஏந்தியும் பதாகைகளை ஏந்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இலங்கையில் USAID கீழ் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் மற்றும் மானியங்கள் குறித்து விசாரணை நடத்துமாறு SLPP பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். இந்த நிதியிலிருந்து பயனடைந்த அரசு சாரா நிறுவனங்களின் கணக்கு உட்பட விரிவான அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்துள்ளார். சுதந்திரத்தை முழுமையாக வென்றெடுப்பதற்கான போராட்டத்தில் நாட்டின் அனைத்து இனத்தவர்களும் இணைந்து செயற்பட வேண்டிய தேவை உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சுதந்திர சதுக்கத்தில் இன்று காலை இடம்பெற்ற நாட்டின் 77வது சுதந்திர தின நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டை பாதுகாத்து வளமானதாக மாற்றுவதற்கான பொறுப்பு உணவு உற்பத்தி செய்யும் விவசாயி முதல் நாட்டை காக்கும் முப்படையினர் வரை அனைவருக்கும் உள்ளது என்று ஜனாதிபதி தெரிவித்தார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் இலங்கையின் கழிவு முகாமைத்துவ கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக ஜப்பான் 565 மில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளது. இது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் ஜப்பானின் வெளிவிவகார நடவடிக்கை தொடர்பான நாடாளுமன்ற உப அமைச்சர் சயமா அகிகோ மற்றும் நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன் ஆகியோர் கையொப்பமிட்டுள்ளனர். முறைப்பாடு அளிக்க போலீஸ் நிலையங்களுக்கு வருகை தரும் தரப்பினரிடமிருந்து முறைப்பாடுகளை ஏற்க மறுக்கும் அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது, ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு மேலதிகமாக போலீஸ் கட்டளை சட்டத்தின் விதிகளின்படி அத்தகைய அதிகாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை கொண்டு வரும் பரந்த அரசியல், பொருளாதார மற்றும் சட்ட சீர்திருத்தங்களுக்கு கொழும்பு பேராயர் கார்டினல் மால்கம் இன்று அழைப்பு விடுத்துள்ளார். 77வது சுதந்திர தினத்தினை குறிக்கும் சிறப்பு வழிபாட்டின் போது பேசிய கர்தினால் ரஞ்சித், புதிய அரசியலமைப்பு நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் மூலம் ரத்து செய்தல் மற்றும் அதிகார சலுகைகளை அனுபவிப்பதை விட மக்களுக்கு சேவை செய்ய அரசு தலைவரை வழிநடத்தும் புதிய சட்டத்தை ஏற்றித்தர வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். 77வது தேசிய சுதந்திர தின பிரதான வைபவம் சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது. அதற்காக சுதந்திர சதுக்கத்திற்கு 3 போலீஸ் மோட்டார் சைக்கிள்களின் பாதுகாப்புடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்துள்ளார். ஆம்புலன்சுகள் அல்லது பிற துணை வாகனங்கள் எதுவும் இல்லை. பிரதமரும் மற்ற விருந்தினர்களும் வந்தபோது ஒரே ஒரு போலீஸ் மோட்டார் சைக்கிள் மட்டுமே முன்னால் வந்தது. முன்னதாக சுதந்திர தின கொண்டாட்டங்களில் ஜனாதிபதி மற்றும் பிற தலைவர்கள் தங்கள் மனைவிகள் மற்றும் கணவர்களுடன் வருகை தந்தனர். ஆனால் இந்த முறை அது அப்படி நடக்கவில்லை. இன்று சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் ஏராளமான எதிர்க்கட்சி எம்பிக்கள் பங்கேற்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசே, எதிர்க்கட்சி பிரதமர் கொரோடா, கயந்த கருணாதிலக பாராளுமன்ற உறுப்பினர்களான கஸ்டிடி சில்வா, சமிந்திர நீகிரியல்லே, we Radhakrishnan, Ravi Karunanayake உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தமிழில் தேசிய கீதம் பாடப்பட்ட பின்னர் 77வது தேசிய சுதந்திர தின கொண்டாட்டங்கள் நிறைவடைந்தன. சுதந்திர தின கொண்டாட்டங்கள் சிங்களத்தில் தேசிய கீதம் பாடலுடன் தொடங்கின. அதே நேரத்தில் நிறைவு விழாவில் தமிழில் தேசிய கீதம் பாடப்பட்டது. மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவில் உள்ள பன்சேனை கிராமத்தில் சட்டவிரோத மின்சார கம்பியில் சிக்குண்டு குடும்பஸ்தர் ஒருவர் பலியாகியுள்ளார். பன்சேனை நல்ல தண்ணி ஓடை அடைச்சிக்கல் சந்தி பகுதியில் உள்ள விவசாய காணி ஒன்றில் சட்டவிரோதமான முறையில் காட்டு யானை பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருந்த மின்சார கம்பியில் சிக்கியதில் முதலைக்குடாவில் வசிக்கும் 2 பிள்ளைகளின் தந்தையான சோமசுந்தரம் சிறிலசிங்கம் எனும் குடும்பஸ்தரே உயிரிழந்துள்ளார். சுதந்திர தின கொண்டாட்டங்களை எதிர்த்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று பல்கலைக்கழகத்திற்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் அமெரிக்காவின் உதவிகள் குறித்து சந்தேகத்தை வெளியிட்ட நாமல், நாட்டை பாதுகாத்து வளமானதாக மாற்றுவதற்கான பொறுப்பு உணவு உற்பத்தி செய்யும் விவசாயி முதல் நாட்டை காக்கும் முப்படையினர் வரை அனைவருக்கும் உள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் இலங்கையின் கழிவு முகாமைத்துவ கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக ஜப்பான் நிதி உதவி. முறைப்பாடுகளை ஏற்க மறுக்கும் போலீஸ் அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை. அரசியலமைப்பை விரைவில் ரத்து செய்ய வேண்டும், பேராயர் கார்டினல் மால்கம் ரஞ்சித் கோரிக்கை. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. நமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.